ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி பதினெட்டாம் தேதி மிக மோசமான ஒரு அமாவாசையானது வருதுங்க. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா தை அமாவாசையாக வருகிறது. இந்த தை அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில புதுவிதமான மாற்றங்கள், புதுவிதமான திருப்பங்கள், அதே போல நடக்கக்கூடிய விளைவுகளும் விபரீதங்களும் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில இன்னைக்கு மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். ஸோ மகர ராசி நேயர்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. அதே போல இந்த தை அமாவாசை நாளில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கு ஒரு சிறந்த பரிகாரம் கண்டிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த பரிகாரத்தையும் இந்த வீடியோ மூலம் கடைசியா பார்த்து தெரிந்துக்கோங்க. அந்த பரிகாரத்தை தை அமாவாசை நாளில் நீங்க செய்யும் பொழுது இதன் மூலம் உங்களுக்கு பலவிதமான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த பரிகாரத்தை நம்ம கடைசியா எப்படி செய்யணும், எந்த மாதிரி முறையில மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். முதல்ல மகர ராசினியர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் என்னென்ன பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். மகர ராசி நண்பர்களுக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். பன்னெண்டுக்கு உரியவர் ஆறில் மறைவதால் விபரீத ராஜயோகம் உங்களுக்கு ஏற்படலாம். அதாவது தங்க நகைகளை வாங்கக்கூடிய யோகம் இதனால மகர ராசி நேயர்களுக்கு உண்டாகலாம். அதே போல அடகு வைத்த நகைகளை மீண்டும் மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். தங்கம் சம்பந்தப்பட்ட முதலீடுகளை செய்யக்கூடிய சூழல் உங்களுக்கு பிறக்கலாம். தங்க பாத்திரங்களை வாங்கக்கூடிய ஒரு சூழலும் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த காலகட்டம் முழுவதுமே, அதாவது மிக மோசமான அமாவாசையாக இருந்தாலுமே மகர ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அனைத்துமே பாசிட்டிவான பலன்களாக மட்டுமே இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான யோகங்களும் அதிர்ஷ்டமான நிகழ்வுகளும் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் மட்டுமே நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். தங்கம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் மகர ராசி நேயர்களுக்கு மட்டுமே கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடத்தில் வக்கரம் பெற்றிருக்க நிலையில் இப்போது வக்கர நிவர்த்தி அடைகிறார். இதனால மகர ராசினியர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது உடலில் இருந்த பழைய விஷயங்களை எல்லாம் களைந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படலாம். அதே போல புதிய பாதையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு பிறக்கலாம். சோம்பேறித்தனமாக இருந்த நிலை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்கிடும். இந்த தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் மகர ராசினியர்களுக்கு படிப்படியாக வளர்ந்து செல்லக்கூடிய ஒரு நாட்களாக கண்டிப்பா இருக்கலாம். அதே போல மேல் அதிகாரிகள், நிறுவனத்தின் மேல் இருந்த வெறுப்பு இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கிடும்.
இந்த காலகட்டம் முழுமையாக மகர ராசி நேயர்களுக்கு புத்துணர்ச்சியுடன் செய்யக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு செல்லக்கூடிய மகர ராசி நேயர்களா இருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்க வேலை செய்யும் பொழுது கண்டிப்பா மிகுந்த உணர்ச்சியுடன் செயல்படக்கூடிய வாய்ப்பு பெருக்கலாம். அதீத சுறுசுறுப்பு உங்களுக்கே தெரியலாம். பன்னெண்டாம் இடத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலே உங்களுக்கு நன்மை பயக்குங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய், சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் என அனைத்து கிரகங்களும் ஒரே இடத்தில் இருக்கின்றனர். பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால பார்த்தீங்கன்னா இல்லற வாழ்க்கையில இனிமை ஏற்படலாம். இதனால மகர ராசினியர்களுக்கு சுற்றுலா செல்லக்கூடிய பாக்கியங்கள் கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய துணையுடன் பிடித்த இடங்களுக்கெல்லாம் சுற்றுலா சென்று வரக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு ஏற்படலாம். குடும்பத்தில் பார்க்கும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சியை, மிகுந்த சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமையலாம். குடும்பத்துக்காக இனி உங்களுடைய நேரத்தை செலவு செய்யக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் அதீத மகிழ்ச்சி ஏற்படலாம். செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று உங்களுடைய ராசியில வருவதால் இதனால பல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அதாவது இதனால மகர ராசி நேயர்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாராவது உங்களை சீண்டி விட்டால் கடும் கோபம் உங்களுக்கு ஏற்படும். இதனால கோபத்தை கொஞ்சம் குறைத்து கொள்வதும் கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைப்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். திடீரென பெரிய முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. அதாவது இந்த காலகட்டம் முழுமையாக மகர ராசி நேயர்களுக்கு பாசிட்டிவாக இருந்தாலுமே எந்த ஒரு முடிவையும் இந்த நேரத்தில் நீங்க எடுக்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அப்படி ஏதாவது முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் கூட வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களிடம் கலந்து ஆலோசித்து முடிவுகளை எடுக்கலாம். அல்லது நண்பர்கள் அல்லது மனைவியிடம் நீங்க கலந்து ஆலோசித்து இந்த மாதிரி முடிவுகளை எடுக்கலாம். ஸோ இந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொண்டாலே உங்க வாழ்க்கையில எந்தவித ஒரு தீங்கும் ஏற்படாது. ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி விஷயத்தை நீங்க பின்பற்றி செயல்படலாம். அதே போல உங்களுடைய ராசியில செவ்வாய் பகவான் உச்சமாவதால் வம்பு வழக்கு, பஞ்சாயத்து, சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குங்க. இதனால மகர ராசினியர்கள் கொஞ்சம் உஷாராக இந்த காலகட்டத்தில் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு பொறுமையை கடைபிடித்து நீங்க இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பா நீங்க தவிர்க்கலாம். ஸோ இந்த காலகட்டம் அனைத்துமே மகர ராசினியர்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டமாக நிச்சயமா இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை இந்த நேரத்தில் நீங்க வாழ்ந்து பார்க்கலாம். இதுவரை மகர ராசி நேயர்களுக்கு பல துன்பங்கள், பல மாற்றங்கள் கண்டிப்பா இருந்திருக்கலாம். உங்களுடைய கோபத்தின் மூலம் இந்த நேரத்தில் போலீஸ் வரை செல்லக்கூடிய ஒரு நிலைமை உங்களுக்கு ஏற்படலாம். இதனால கோபத்தை குறைத்துக் கொள்வது மகர ராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த நேரத்துல மகர ராசி நேயர்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். அதே போல குன்றத்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று வருவது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கலாம்.
அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று வேல் சாற்றுவது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி ஆன்மீக ரீதியான விஷயங்களை கண்டிப்பா இந்த நேரத்தில் நீங்க பின்பற்றி நடக்கலாம். ஆன்மீக ரீதியாக செல்வது உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு தெளிவை கொடுக்கலாம். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் இதனால நீங்கிடும். முருகன் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே முருகனை மனதார வழிபாடு செய்து உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே கூறி வழிபாடு செய்யலாம். முருகனுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி நீங்க செய்து வந்தாலே கண்டிப்பா உங்களுக்கு ஒரு தெளிவு இதனால நிச்சயமா ஏற்படும். ஸோ மகர ராசி நேயர்களுக்கு தை அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் அப்படின்றத நாம தெரிஞ்சிருப்போம். அதே போல இந்த தை அமாவாசை நாளில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவதற்கு செய்யக்கூடிய முக்கியமான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு சொல்லும் போது எந்த நாள் முன்னோர்களுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு இடத்தில் பன்னெண்டு மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை நாட்களிலும் முன்னோர்களை வழிபடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல இந்த அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தேவையான திதி தர்ப்பண காரியங்களை தவறாமல் திருப்தியுடன் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை இந்த மூன்று அமாவாசைகளும் மிக மிக சிறப்பு வாய்ந்த அமாவாசை திதிகளாக இருக்கிறது. அதனால மறக்காம இந்த அமாவாசை நாளில் நீங்க திதி தர்ப்பணம் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்ற அமாவாசை நாட்களில் முன்னோர் வழிபாட்டை தவற விட்டவர்கள் கூட இந்த மூன்று அமாவாசை நாளில் பித்ரு வழிபாடு செய்யலாம். அதுவும் தை அமாவாசை நாளில் குறிப்பாக நீங்க செய்யலாம். இந்த மாதிரி விஷயங்கள் ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, கிரக ரீதியாக கண்டிப்பா சொல்லப்படுது. ஸோ இந்த அமாவாசை நாளில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவதற்கு நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல முன்னோர் வழிபாடு செய்துவிட்டு, அதாவது முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படையலாக படைத்துவிட்டு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நோட்டில் அல்லது ஒரு பேப்பரில் உங்களுடைய முன்னோர்களுடைய பெயர்களை நீங்க எழுதி வழிபாடு செய்யலாம். இந்த முன்னோர் பெயர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ஏழு தலைமுறையில இருக்கக்கூடிய முன்னோர்களுடைய பெயர்களை அந்த பேப்பரில் எழுதி நீங்க உச்சரிக்கலாம். அதாவது படையலிட்ட பின்னர் உச்சரித்து வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பா முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதமும் அருளும் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு மட்டுமின்றி உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய பரம்பரைக்குமே முன்னோருடைய அருளும் ஆசீர்வாதமும் நிச்சயமா கிடைக்கலாம். அதே போல இந்த முன்னோர் வழிபாடு செய்யறதுனால நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா நம்மளுடைய குடும்பத்தில் இதனால சந்தோஷம் நீடிக்கலாம். நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடிய முயற்சி எதுவா இருந்தாலும் அனைத்திலும் இருக்கக்கூடிய தடை தடங்கள் அனைத்துமே இதனால விலகிடும். ஸோ மறக்காமல் முன்னோர் வழிபாடு இந்த தாய் அமாவாசை நாளில் செய்து பாருங்க.
அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இதன் மூலம் நமக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கலாம். ஸோ மறக்காமல் இந்த முன்னோர் வழிபாடு செய்துவிட்டு முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை அனைவரும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த பரிகாரம் அனைவரும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரமாக இருக்கிறதுனால வீட்டில் இருந்தபடியே இந்த பரிகாரத்தை அனைவரும் மேற்கொள்ளலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலை தை அமாவாசைக்கு பிறகு மகர ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருப்போம். அதே போல இந்த தை அமாவாசை நாளில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு என்ன மாதிரியான பரிகாரத்தை செய்யணும், என்ன மாதிரி முறையில பரிகாரத்தை மேற்கொள்ளணும், இந்த பரிகாரத்திற்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ மூலம் நாம தெரிந்திருப்போம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.